இந்த மக்கள் இல்லைன்னா, சோறு இல்லைன்னா எப்படி ஒரு நாலஞ்சு சாவு விழுந்துருக்கும். அவங்க சோறு போடுறதுனால அவங்க அஞ்சு உயிர் தப்பிச்சிருக்கு.
இங்க ஒரு நாளைக்கு எங்களை பட்ட தண்ணி கூட கிடைக்கல. நேத்து சண்டை போட்ட பிறகு ஹெலிகாப்டர் சாப்பாடு வந்தது.
அந்த ஊர் மக்களை வந்து மறக்கவே கூடாது.
பார்த்தா அவங்க உயிரையும் மேலாக நினைச்சு எங்களை ரொம்ப நல்லபடியா காப்பாத்துனாங்க.
ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் எந்த ஆளும் கிடையாது. ரயில்வேல கே கேட்டால் ஸ்டேஷன் மாஸ்டர்னு சொன்னார், எல்லா பொருளும் ரெடியாகுது, எடுத்துன்னு வரத்துக்கு இது ஒன்று.
கட்சிக்காரங்களோ அங்கே இருக்க அரசியல்வாதி யாரும் வரல. மீடியாவுக்கு தெரிஞ்சப்போ தான் உள்ளே வந்தாங்க.
பசங்க அந்த ஊருக்காரங்க கிராம மக்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து எதனா செய்யணும். ஏன்னா மீட்பு படைகளும் வந்து செஞ்சாங்க, அவங்க கூட வந்து ஹெல்ப் பண்ணாங்க. மேலே புதுக்குடி, ஸ்ரீவைகுண்டத்தில் மேலே புதுக்குடி அந்த பசங்க இந்த இந்த பையனை கொண்டு தண்ணி இல்லாத இடத்துல கண்டு கடத்தி விட்டாங்க. எங்களை கையை பிடிச்சி விட்டு எல்லாம் சேஃப்டியாக விட்டு பையன் கூட விட்டு வந்தாங்க. பையன் கூட கொண்டு சேஃப்டியாக கொடுத்து விட்டாங்க. இந்த பையன் விட்டுட்டு போயிட்டாங்க. சா சாப்பாடு வந்து இப்போ ரயில்வேல வந்து இப்போ நல்லா தந்தாங்க. வரும்போது நல்லா கொடுத்தாங்க. அது ஒரு குறை இல்லை எங்களுக்கு. அங்கே ஒரு நாளைக்கு எங்களை பட்டின தண்ணி கூட கிடைக்கல. நேற்று சண்டை போட்ட பிறகு ஹெலிகாப்டர் சாப்பாடு வந்தது. நாங்கள் பசங்களை சாக தான் போகணும் அப்படின்னு என்ன பிறகு நேற்று சாப்பாடு கொடுத்தாங்க.
ஃபயர் ஆஃபீஸரும் அந்த ஆர்பிஎஃப் எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணாங்க. அதெல்லாம் யாரும் குறை சொல்ல முடியாது. அதெல்லாம் எல்லாம் செஞ்சாங்க. அந்த ஃபுட்டு உணவு எல்லாமே செஞ்சாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரொபஷன் என்னென்னா அந்த பொதுமக்கள் தான், ஊர் பொதுமக்கள் தான் அந்த அந்த
இருபத்தி ஏழு வீடுக்காரங்க தான் சேர்ந்து செஞ்சது. இருபத்தி ஏழு வீடு மொத்தத்தில்
மேல புதுக்குடி கோவில் அவங்க அந்த பொதுமக்கள் தான், ஊர் மக்கள் தான் அந்த செஞ்சாங்க.
மொத்தத்தில் இருபத்தி ஏழு வீடு.
அவங்க தான் அந்த ப்ராப்பராக செஞ்சு அந்த ஒரு இத்தனை மக்களுக்கும் அந்த பால், அந்த சுடுதண்ணி பெரிய முக்கியமான தேவை. அவங்க அதுதான் அந்த அந்த சுக்கு காப்பி எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க.
உங்களுக்கு என்ன இன்டிமேஷன் கொடுத்தாங்க ட்ரெயின் நிப்பாட்டும் போது?
இல்லை இல்லை, அது வந்து அதோட டிரைவர்
உங்களுக்கு லோக்கல் டிடிஆர்ல யாராவது சொல்லிருப்பாங்க.
இல்லை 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 சார் சார்.
எந்த இன்டிமேஷனும் கொடுக்கல
பொதுமக்களுக்கு இல்லை சார். ஆனால் வந்து அந்த டிரைவர்
திருச்செந்தூர் விடுவான்னு சொல்லிட்டாங்க.
இல்லை சார்,
ஆனா திருச்செந்தூருக்கு போக முடியாம சூழ்நிலை ஆயிடுச்சு.
இல்லை இல்லை இல்லை, திருச்செந்தூர் கிளம்பிருச்சு வண்டி. ஆனால் ப்ராப்பராக ஸ்டாப் பண்ணது அந்த டிரைவரோட சாமர்த்தியம். ஆனால் இன்ஜின் முடிஞ்சிருச்சு.
வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம்.
ஆனால் பிளாட்ஃபாரத்தில் வந்து பேசஞ்சருக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் நிப்பாட்டினார்.
நம்ம வந்த வண்டி
அதுதான் அந்த வாட்டர் லெவலை கரெக்ட் பண்ணது.
அதே மாதிரி இப்போ வந்து உங்களை காப்பாத்தி
ஆமா காப்பாத்தி ஆமா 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 எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு எல்லாமே போய் அங்க கவ அந்த கிராமத்து மக்களுக்கு எல்லாமே நன்றி தான். ஏன்னா ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அவங்க எல்லாமே.
இந்த மக்கள் இல்லைன்னா, சோறு இல்லைன்னா எப்படி ஒரு நாலஞ்சு சாவு விழுந்துருக்கும். அவங்க சோறு போடுறதுனால அவங்க அஞ்சு உயிர் தப்பிச்சிருக்கு.
ஆமா, மணி வரைக்கும்
எங்களுக்கு நல்லா பாத்துக்கினாங்க.
காலையில பதினோரு மணிக்கு
காலையில பதினோரு மணி வரைக்கும், அதுக்கப்புறமா அவங்க செய்யணும்.
திங்கக்கிழமை இல்ல இல்ல திங்கக்கிழமை பதினோரு மணில இருந்து அவங்க செஞ்சாங்க. குழந்தைங்கள லைன்ல நின்று நாங்க செல்லுல வச்சிருக்கோம், வீடியோலாம் நாங்க எடுத்திருக்கோம்.
செவ்வாய்க்கிழமை பதினோரு மணி வரைக்கும் செய்தாங்க. அதற்கு
நாங்க வந்து இப்போ எங்க செல்லுல இருக்குது.
அதுக்கப்புறமே நம்ம கவர்மெண்ட் வந்தது. நேற்று பது காலையில் நேற்று
கவர்மெண்ட் நல்லா நேற்று வந்து இன்னைக்கு வரைக்கும் நல்லா தான்.
எங்களை வந்து அந்த அந்த பேசஞ்சர்ஸ் எல்லாம் வந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் நிறைய தண்ணி அந்த உயிரையும் கொஞ்சம் பார்த்தா அவங்க உயிரையும் மேலாக நினைச்சு எங்களை ரொம்ப நல்லபடியா காப்பாத்துனாங்க.
காலையில் பதினோரு மணிலேருந்து நம்ம கவர்மெண்ட் நல்லா செஞ்சாங்க. ஆனால் அந்த ஊர் மக்கள் அந்த ஊர் மக்களை வந்து மறக்கவே கூடாது.
ஆனா இப்போ நாங்க சேஃபா வந்து இறங்கிட்டோம். அந்த ஊர் மக்கள் என்ன பண்றாங்கன்னு கஷ்டமா இருக்குது எங்களுக்கு, அவ்வளவுதான். அந்த ட்ரெயின் நின்ன உடனே இறங்கி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்கன்னா ஒரு ஊருக்கா குழந்தைங்களால பால் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எங்கள் தம்பி ஒய்ஃபு தான் இறங்கி அப்படியே சுற்றி பொறுமையாக போய் பார்த்தோம். அங்கே எங்கேயோ அந்த மே திருப்பூருக்குள் மேல் ஒரு அந்த ஒரு கோயில் வத்தற்கரை புதுக்கோடி மேல் ஒரு அங்கே வந்து ஒரு கோயில் ஒன்று இருந்தது.
தூத்துக்குடி
அந்த கோயிலை பார்த்து தான் அந்தக்குள்ள ஊருக்குன்னு நாங்கள் போனோம். அந்த போனோடனே அந்த மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு தூக்கு நிறைய குழந்தைங்களுக்கு பால் காசி கொடுத்தாங்க.
இட்லி போட்டு கொடுத்தாங்க, குழந்தைங்க வரலாம் ஊட்டுங்கன்னு சொல்லுங்க.
அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் சாப்பாடு கொடுத்தாங்க.
சத்துணவு மாவு உண்டை பண்ணி கொடுத்தாங்க குழந்தைங்களுக்கு.
காத்தால குழந்தைங்க சத்துணு மாவு உருண்டை பண்ணி கொடுத்தாங்க.
அந்த ஊர் இல்லைன்னா நாங்க வந்திருப்போமானே சொல்ல முடியாது.
அந்த ஊரு அதாவது அவங்க கூட சாப்பிடல, அவங்க கூட சாப்பிடல.
அவங்க இருந்து தாங்க எங்க உயிரை காப்பாத்துனாங்க. நேத்து தாங்க ஹெலிகாப்டர் வந்தது, பதினோரு மணிக்கு தான் கொடுத்தாங்க. ஆனா நாங்க சாப்பிட்டோம் அதுக்கு முன்னாடியே.
அந்த ஹெலிகாப்டர்ல போடும் போதெல்லாம் அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க பாத்தீங்க. அப்பெல்லாம் நாங்க வந்து அந்த சாப்பாடுக்கு லைன்ல நின்றுட்டு இருந்தோம்.
நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டோம்.
ஹெலிகாப்டர் போடும் போது நாங்க அங்கேருந்து பார்த்துருந்தோம். அப்போ சாப்பாடுக்கு லைன்ல நின்றுட்டு இருந்தோம். ஆனா அவங்களும் பார்த்து அவங்களாலே வர முடியாது, அவங்களாலே ஒன்றும் சொல்ல முடியாது.
அந்த ஊரை காப்பாத்துங்க, அந்த ஊரை காப்பாத்துங்க.
ஏன்னா அந்த ஊரை காப்பாத்துக்கு வந்தாங்க.
நேத்து நாங்க தப்பிச்சு வரும்போது தான் பார்த்தோம். இது வரைக்கும் தண்ணி ஆறு கிலோமீட்டர் நடந்து வந்தோம்.
இவ்வளோ தண்ணி. ஆனா எங்களை காப்பாற்ற வந்த ஆளுங்களுக்கும் ஆஹ் முடியல.
அதனாலதான் யாரும் வந்து எங்களையும் காப்பாற்ற முடியல. அவங்க மேலேயும் நாங்க தப்பு சொல்ல முடியாது.
அவங்க மேலேயும் நாங்க தப்பு சொல்ல முடியாது, சத்தியமா வந்து சொல்லுங்க.
சுத்தி வெள்ளம் போல இருக்குது, எப்படி வருவாங்க அவங்களும்?
ஏன்னா அவங்களாலேயும் வர முடியாத சூழ்நிலை. ஆனா அந்த மக்கள் பாத்துக்கினாங்க.
எத்தனை நாள் எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்துச்சுண்ணா?
நாற்பது மணி நேரம் நின்றுருக்குறாங்க.
நாற்பது மணி நேரம் நின்றுச்சு. நாற்பது மணி நேரம் நிற்கும் போது வந்து உங்களுக்கு ஏதாவது
ரொம்ப கஷ்டம்தான். ரொம்ப ஒரு நாள் சாப்பாடு பிரச்சனை கஷ்டம்.
சாப்பாடு கஷ்டம்.
ரெண்டாவது நாள் நல்லா கவனிச்சாங்க, எல்லாம் நல்லா கவனிச்சாங்க. ரெண்டு மற்றெல்லாம் நல்லா கவனிச்சாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே வரைக்கும் வந்து சேர்கிற வரைக்கும் வந்து
வண்டிக்குள்ளெல்லாம் வண்டிக்குள்ளே வந்து ட்ரெயின் போகலண்ணா?
வண்டியில் போகல, ஆ மற்ற எல்லாம் வரும்.
மற்றபடி பிரச்சனை இல்லை. ஃபோன் சிக்னல் எதுவும் பெருசாக கிடச்சிச்சா உங்களுக்கு? கான்டாக்ட் பண்ணி யாருக்காவது சொல்கிறதுக்கு சொந்தக்காரங்களுக்கு
அதெல்லாம் கிடச்சிது. அது மேலே டவர் மேலே இந்த மாதிரி மேலே டவரில் கிடச்சிது, எல்லாம் கிடச்சிது. சாப்பாடு பிரச்சனை தான். முத நாள் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் மறுநாள் கொஞ்சம் எல்லாம் ஃப்ரீ ஆகிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா இருந்தது, நல்லா சந்தோஷமாக இங்கே வரைக்கும் நல்லா க கவனிச்சாங்க, நல்லா எந்த பிரச்சனையும் இல்லை.
உங்கள் பேர்?
என் பேர் முருகசாமி.
திருச்செந்தூர்லேருந்து வரோம்.
திருச்செந்தூர்லேருந்து வரீங்க. ட்ரெயின் எத்தனை நாள் உங்களுக்கு வந்து நிப்பாட்டி வச்சுருந்தாங்க?
அதான் ஆ சாப்பாடெலாம் கிடச்சிது.
சாப்பாடுலாம் கிடச்சிச்சா உங்களுக்கு?
ஒரு நாள் தான் கொஞ்சம் ப்ராப்ளம், மறுநாள் நல்லா சாப்பாடு எல்லாம் நல்லா போட்டாங்க.
ஆ ஆ அந்த கிராம மக்கள்
அந்த ஊர் ஜனங்க, அந்த ஸ்ரீவைகுண்டம் ஜனங்க எல்லோரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆமாம், எல்லாம் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. இப்போ வரும்போதும் அவங்களும் எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
இப்போ வழியில் வந்து உங்களுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டி எதுவும் கொடுத்தாங்களாண்ணா?
ஆ ஆ எல்லாம் கொடுத்தாங்க. நல்லா கவனிச்சு, பிஸ்கெட்டு கிட்டு தண்ணின்னு எல்லாம் நல்லா சாப்பாடெலாம் நல்லா போட்டாங்க.
ஓகே
நைட்டு நின்றுச்சு, சண்டே நைட்டு அங்கே வண்டி நின்றுச்சு.
ஓகே சார்.
அதிலேருந்து மண்டே பொறுத்தவரையிலும் எங்களை பார்க்க கவனிக்கிறதுக்கு கூட ஆள் கிடையாது. ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் எந்த ஆளும் கிடையாது. ரயில்வேல கே கேட்டால் ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன சொன்னார், எல்லாம் பொருளும் ரெடியாகுது, எடுத்துன்னு வரத்துக்கு இது ஒன்று.
உங்களுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக என்ன சொன்னாங்க சார்? சடனாக ட்ரெயின் நிப்பாட்டிட்டாங்க.
ஃப்ரண்ட்டில் தண்டவாளம் வந்து இதுவாகிடுச்சு, மண்ணெல்லாம் ச போயிடுச்சு, வண்டி போக முடியாதுன்ட்டாங்க. கொஞ்ச நாள் மறுநாள் காலையில் ரிவர்ஸ்லேயும் போக முடியாது, அங்கேயும் அது மாதிரி ஆயிடுச்சுன்ட்டாங்க.
நீங்கள் வந்து இப்போ கான்டாக்ட் பண்ணுறதுக்கு இப்போ எங்கள் ஃபேமிலி இங்கே சென்னையில் இருக்காங்க போது கான்டாக்ட் பண்ண முடிஞ்சுச்சா உங்களால்?
ஆ ஆ அது இப்போ ஃபோனில் தான் கான்டாக்ட் பண்ணோம். நேற்று பொறுத்தவரையிலையும் ரயில்வே எனக்கு எங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தாங்க.
சாப்பாடு, தண்ணி அந்த
எல்லாம் எல்லாமே அங்கே பஸ்ஸுலேருந்து இட்டுன்னு போயிட்டு
அந்த பக்க அந்த கிராம மக்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி சப்போர்ட்டிவாக இருக்கும்?
அவங்களும் ஹெல்ப் பண்ணாங்க. அதுவும் பக்கத்து ஊரில் ஒருத்தர் அவங்க தான் எங்களுக்கு ம திங்கக்கிழமை எங்களுக்கு சாப்பாடு அவங்க தான் கொடுத்தாங்க. அது கூட அவங்க வீட்டில் வாங்கி வீட்டில் சமைக்கிறதுக்கு வச்சுருந்த பொருளை எங்களுக்கு சமைச்சு கொடுத்தாங்க. அதனால தான் நாங்கள் ஓரளவுக்கு நல்லா சேஃபாக இருந்தோம்.
மற்றபடி ட்ரெயினுக்குள்ளே தண்ணி வந்து அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் ட்ரெயினுக்குள்ளே நீங்கள் சேஃபாக இருந்தீங்க.
அதெல்லாம் ட்ரெயின் உள்ள எந்த தண்ணியும் வரல, எந்த ட்ரெயினில் எந்த சேஃபாக இருந்தோம்.
பட் சாப்பாடு உங்களுக்கு அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் கரெக்டாக
சாப்பாடு தான் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான், அது கூட, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
தண்ணியை சுற்றி சூழ்ந்துருச்சு. நாங்கள் வெளியே வரக்கூடிய நிலமையில இல்லை.
அப்படியே கொஞ்சம்
மற்றவங்களும் வந்து காப்பாற்றக்கூடிய நிலமையில இல்லை. தண்ணி வந்து நேற்று சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வடிஞ்ச பிறகு தான் எங்களை வந்து
ஐம்பது ஹவர் என்ன பண்ணணும்னு யோசனை பண்ண முடியாத சூழ்நிலையில் இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி ஆகி நாங்கள் வெளியே வந்திருக்கோம் ஊர் மக்கள்னால. அவ்வளோதான்.
கிராம மக்களோட உதவி எந்த அளவுக்கு இருந்துச்சு?
அந்த ஊர் மக்கள் நல்லபடியாக நல்லா பண்ணாங்க. அவங்க ஹெல்ப்னால எல்லாரும் வெளியே வந்துட்டோம். அவ்வளோதான், யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை.
ரயில்வே போலீஸார் ரயில்வே போலீஸார் அதிகாரிகள் எல்லாருமே சேர்ந்து எங்களை காப்பாற்றிட்டோம்.
ஆமாம், ஆனால் கட்சிக்காரங்களோ அங்கே இருக்க அரசியல்வாதி யாரும் வரல.
கட்சி
மீடியாவுக்கு தெரிஞ்சப்போ தான் உள்ளே வந்தாங்க. எப்போ செவ்வாய்க்கிழமை பத்து மணிக்கு மேலே தான்.
க
அது வரைக்கும் யாருமே, ஆமாம், செவ்வாய்க்கிழமை காலைல பத்து
செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணிக்கு
எங்களை முழுக்க முழுக்க காப்பாற்றி அனுப்புனவங்க ரயில்வே போலீஸ் அதிகாரிகள்.
மணிக்கு மேலே தான் உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி யாருமே வந்து எட்டி பார்க்கல. ஆ, குழந்தைகள்லாம் வச்சுட்டு அவங்கவுங்க உயிர் வாழ்றது பெரிய கஷ்டப்பட்டோம். ஐம்பது ஹவர்
குழந்தைங்களுக்கு பால் சாப்பாடு கிடைச்சிச்சா?
பாலெல்லாம் பக்கத்தில் அங்கங்கே இருக்க கிடைச்சி வாங்கி எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்த ப பகிர்ந்துக்கிட்டோம். ஊர் மக்கள் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அவ்வளோதான்.
இப்போ இந்த ட்ரெயின் வந்து ரெஸ்க்யூ ட்ரெயினில் வரும்போது எந்த பிரச்சனை இந்த ட்ரெயினில்
முழுக்க முழுக்க
இல்லை நீங்கள் இல்லை அதை விட்டு வந்த பிறகு இருக்கிற எந்த இதுவும் இல்லை.
வருது.
ஆமாம், அதுதான் கரெக்டாக. அது லாஸ்ட் வரைக்கும் வழிகாட்டி அவங்க தான் இருந்தாங்க.
எங்களை காப்பாற்றுனது ரயில்வே போலீஸ் அதிகாரிகள்.
ஆமாம், எல்லாருமே வழிகாட்டி நல்லபடியாக வந்து அனுப்பிட்டோம்.
கிராம மக்கள் எங்களுக்கு அனுமதிச்சிருக்காங்க.
பஸ்ஸில் ஏற வரைக்கும் சரி, அதுக்கு முன்னாடி எங்களுக்கு.